வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் 70.58% வாக்குப்பதிவு பதிவானது. கோவை மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று முடிந்த பொள்ளாச்சி பாராளுமன்ற தேர்தலில் 1,97,950 வாக்காளர்கள் இருந்த நிலையில் அதில் சுமார் 70.58% வாக்குகள் பதிவானது. வால்பாறை மேல் பகுதியில் உள்ள 68 வாக்குச்சாவடிகளில் காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இந்த வாக்குப்பதிவின் போது அக்காமலை எஸ்டேட், ஹைபாரஸ்ட், ஜேக்கல்முடி ஆகிய பகுதிகளில் உள்ள 3 வாக்குச்சாவடிகளில் இயந்திர பழுதால் சிறிது நேரம் வாக்குப்பதிவு தாமதமாக நிலையில் அனைத்து வாக்குச்சாவடி பகுதிகளிலும் அமைதியாக நடைபெற்ற நிலையில் ஆண்களை விட பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்தனர். பதிவான வாக்கு இயந்திரங்களை வாக்குச்சாவடி மைய அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வாக்குச்சாவடி முகவர்கள் முன்னிலையில் சீல் வைத்து ஆயுதம் தாங்கிய துணை இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினரின் முழு பாதுகாப்போடு வாகனத்தில் ஏற்றி சென்றனர். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
उनका वो जो है ना बॉक्स है ना, पूरा इंचार्ज वही है।
चार बंदा आया था ना, चार बंदा आया था।
है कॉलेज कॉलेज।
அது ஒரு வண்டி தனி வண்டி.
அது
तो वहाँ के लिए गाड़ी है।
சார், அதுக்காக பார்த்தேன். நம்ம வந்து டச் பண்ணக்கூடாது, ஒன்லி ப்ரொடக்ஷன் மட்டும் தான் சார் நம்ம.